ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எங்கள் ஊரில் இன்றைக்கி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
Votre allié immunité, Actimel.
Ah, super, bah oui, je savais que vous étiez ouvert. Mon petit cœur, mon poussin, tout ce que t'as à faire, c'est t'éclater à la piscine. Tu fais des poules dans l'eau, tu rigoles avec les copains. Et pendant ce temps-là, maman, elle est à la plage. Ok?
இன்றைக்கி ஹெவியான சமையல் வேலை கிடையாது. ஏற்கனவே நேற்று கொஞ்சம் சமையல் செஞ்சு வச்சுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால் சாப்பாடு அப்படியே இருக்கிறதுனால இன்றைக்கி அதை வச்சு பார்த்துக்கலான்னு பார்த்துட்டேன். இன்றைக்கி சின்ன சின்ன ஒர்க்கு தான். இன்றைக்கி காலையிலே வந்து முதல் ஒர்க்கு எலுமிச்சை ஊறுகாய். ஏற்கனவே எலுமிச்சை பழம் வந்து இந்த ஜாரில் போட்டு தான் ஊற வச்சுருந்தேன். நான் ஏற்கனவே எலுமிச்சை ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு போட்டிருந்துருப்பேன். என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால் நான் இதோடைய ரெசப்ட் உங்களுக்கு போடலை. இது ஒரு 6 நாளாக ஊறிட்டு இருந்துச்சு. இதை இன்றைக்கி தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தாளிச்சிட்டேன். அந்த உடனே இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணது இந்த வேலை தான். அதுக்கு முன்னாடி காஃபி குடிச்சிட்டேன். அந்த உடனே ஃபஸ்ட்டு காஃபி தான், அப்புறம் தான் நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். இது அப்படியே ஊறணும். ஆனால் முதல்ல ஆறணும் நல்லா. ஆறுனதுக்கப்புறம் இந்த ஜாடியிலேயே போட்டு வச்சுருவோம். அது அப்படியே ஊற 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 உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது இப்போ தான் முடிஞ்சிச்சு. இது முடிஞ்சே ஒரு 4 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே என் பிள்ளைங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எப்போ செய்வீங்க, எப்போ செய்வீங்க, எப்போ செய்வீங்க. இது ரொம்ப பிடிச்சி போச்சு அவங்களுக்கு. மீன், கறி மீன் சாப்பிட்ற மாதிரி எலுமிச்சை ஊறுகாய். மீன் தான் பொரிக்க போகிறேன். சாம்பார்லாம் இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து தெஃபாஸ் தெரியும்னு சொன்னேன்னா இதை பாருங்க. நம்பி இறங்க முடியல. காலையில் லேசாக வெயில் அடிச்சிச்சு, லேசாக சூடாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குளிருது. மைனஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். சைபரில் இருக்கும், ஒன்று கூட இருக்காது.
இன்றைக்கு எங்கள் ஊரோட நிலமை இப்படி தான். இதோட நாங்கள் சீரியஸாக கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். இன்றைய பொழுது இன்றைக்கி ரொம்ப பெரிய ஹெவியான ஒர்க்கு கிடையாது. கொஞ்சம் சின்ன சின்ன சாம்பிளான வேலைங்க தான். எனக்கு கொஞ்சம் படம் பார்க்கலான்னு ஒரு ஐடியா, புக்கு படிக்கலான்னு ஒரு ஐடியா. டைமிங் பொறுத்த மாதிரி ஒன்று ஒன்றா நடக்கும். எப்படி மூடிக்கிட்டு இருக்கு பாருங்கள் எங்கள் வானம். ஜோதிகா சொல்கிற மாதிரி மேகம் கற்குதுன்னு பாட்டு பாட வேண்டியதான் போல இருக்குது. இது வந்து ஸ்மூத்தி ஜூஸ் மாதிரி. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா அவோக்கா, கேரட்டு, பனான் வாழைப்பழம், ஒரு கிளைமோத்தின் ஆரஞ்சு பழம் ஒன்று, ஒரு கேரட்டு, கொஞ்சோண்டு பாதாம் போட்டு கொஞ்சோண்டு தேன் போட்டு இதை நல்லா அரைச்சிருக்கேன். இது சாயந்தரத்தில் டெசர்ட் மாதிரி பிள்ளைங்களுக்கு. இதை ஃப்ரீயாக கொடுத்து சாப்பிடுங்கன்னா சாப்பிட மாட்டேன்றாங்க. ஒருத்தருக்கு அவக்கா பிடிக்குது, ஒருத்தருக்கு கிளமத்தின் பிடிக்குது, ஒருத்தருக்கு ஆப்பிள் பிடிக்கல, ஒருத்தர் பனான் பிடிக்கல, எல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி கொடுத்தா ஆஹா சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு குடிக்கிறாங்க.
எப்படியோ அவங்களுக்கு வயிற்றுல போய் விட்டாமின் சேர்ந்தால் சரிதான். அதனால் இப்போல்லாம் சாயந்தரத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி அரைச்சி வச்சிடுறது. நான் உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவல் சூப்பராக இருக்குது. நைட்டு டின்னர் இட்லி. இது வந்து வடவை துவையல். இதில் என்ன நான் போட்டிருக்கேன்னா தேங்காய், பட்டை மிளகாய் கொஞ்சம் கூடையே போட்டிருக்கேன் சில்லுன்னு இருக்கிற மாதிரி, பூண்டு, நாட்டு பூண்டு, கொஞ்சோண்டு புளி, இது கூட உப்பு போட்டு இது நல்லா வதக்கிட்டேன். இப்போ வடவம் போட்டு எண்ணெய் ஊற்றி அதை நல்லா பொரித்து எடுத்துருக்கேன். இப்போ இது நல்லா ஆறுன உடனே இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இங்கே வந்து சத்து மாவு தோசை. இது எல்லா பருப்பும் போட்டு அரைச்சி வச்சது. இட்லி மாவு இதுவும் தோசையும் ஊற்றலாம். இதுவும் வாரத்தில் ஒரு 2 தடவை 3 தடவை இதை அரைச்சி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு நல்ல ப்ரோட்டீனாக இருக்கும். இது எல்லாத்தையும் நான் மிக்சியில் சேர்த்துட்டேன். இதெல்லாம் நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் தான் கடைசியாக தான் வடகம் போட்டு அரைக்கணும்.
This one is different. Some.
Idli இன்னைக்கு இட்லி நல்லா பொச பொசன்னு இருக்குது. அது கூட சட்னி. என்னுடைய எல்லா வேலையும் இன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நாளைய பொழுதில் சந்திப்போம். இன்றைய நாள் எனக்கு எல்லாமே நிறைவாக இருந்துச்சு. நான் என்ன செய்யணும்னு நினச்சேனோ அது எல்லாத்தையும் நிறைவாக செஞ்சுட்டேன். இன்றைய நாளில் இதையும் நான் பாக்கி வைக்கல. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.